PSS Creations பாவேந்தர் பாரதிதாசன் கவிதைகள். தலைப்பு காட்சி இன்பம். குன்றின் மீது நின்று கண்டேன் கோலம் என்ன கோலமே, பொன் ததும்பும் அந்திவானம் போதந்தந்ததேடி தோழி. முன்பு கண்ட காட்சி தன்னை முருகன் என்றும் வேலன் என்றும் கொன்பயின்றார் சொல்வார், அஃது குறுகும் கொள்கை அன்றோ தோழி. கண்ணும் நெஞ்சும் கவருகின்ற கடலை வானை கவிஞர் அந்நாள் வண்ண மயில்வேலோன் என்றார்கள். வந்ததே போர் இந்நாள் தோழி. என்ன என்ன இனிக்கும் காட்சிக்கு ஏது கோயில் தீபம் ஏனோ? வண்ணம் வேண்டில் எங்கும் உண்டாம் மயில வெற்பும் நன்றே தோழி. பண்ண வேண்டும் பூசை என்பார், பாலும் தேனும் வேண்டும் என்பார், உண்ண வேண்டும் சாமி என்பார், உளத்தில் அன்பு வேண்டார் தோழி. அன்பு வேண்டும் அஃது யார்க்கும் ஆக்கம் கூட்டும் ஏக்கம் நீக்கும். வன்பு கொண்டோர் வடிவு காட்டி வணங்க என்று சொல்வார் தோழி. என்பும் தோலும் வாடுகின்றார் ஏழை என்பது என்னாரன்றே. துன்பம் நீக்கும் மக்கள் தொண்டு சூழ்க வையம் தோழி வாழி. குன்றின் மீது நின்று கண்டேன் கோலம் என்ன கோலமே. நன்றி.